MS madam.
ஹைக்கா.
சரி, வர வரட்டும். சரி, இப்ப சரிங்க. இந்த கோட்டில் இருந்தா ரெண்டு பேர் இருக்கலாம். கோட்டில் இருந்தா ரெண்டு பேர்.
கோலமாவு இருக்கு அந்நியரே, மேல கோலமாவு இருக்கு, வெள்ளை கலர்ல எடுத்துட்டு வா.
எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. ஹாய் சொல்லுங்க. கவனிங்க, கவனிங்க, எல்லாரும் கவனிங்க.
Attention please.
அந்த பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு கால் விட்டா அந்த பக்கம் நிக்கிறவங்களுக்கு அந்த பக்கம் போயிருங்க.
அந்த பக்கம் நிக்காதீங்க, ஓரமா போயிடுவீங்களா? என்ன எரியும் போது காலில் பட்டுடும்ல.
ஏன்னா கல்லு பட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
அது கல்லு மேல எவ்வளவு பெரிய கல்லை தூக்கி போட்டுருக்காங்க இவங்க.
ஏன் நான் கரெக்டா தான்.
அங்க ரெண்டு கோடு.
இங்கிட்டு ஒன்று.
அம்மா கவனிங்க. இல்ல, இங்க நின்றா ரெண்டு பேரு, அந்த அந்த கோட்டை விட்டா மூணு பேரு, பின்னாடி இருந்தா அஞ்சு பேரு.
அப்ப பெருசா
எல்லாம் கவனி. இங்க நின்றா ரெண்டு பேர் நின்றுக்கலாம். யார் வேணா ரெண்டு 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 பேரு.
எதுக்கோ கவனிங்க, கவனிங்க.
சொல்லுவாங்க, நில்லுங்க. நில்லுங்க, நில்லுங்க. சொல்லுவாங்க.
பின்னாடி கோலுக்கு வந்து மூணு பேரு.
போய் நில்லுங்க, போமா போ.
நீங்களே நம்ம டிஆர்பிசி.
போங்க, எல்லா பசங்களும் போங்கப்பா. போய் நில்லுங்க.
நம்ம டீமும் ஜாயின்
மற்றவங்களாம் ஓரமா நில்லுங்க. இடைவேளை விட்டு மற்றவங்களாம் ஓரமா நில்லுங்க.
சார் தான் போட்டோ எடுக்கணும்.
இல்லைங்க சார், போட்டோ எடுத்துக்க சார். சரி, இங்க யாரு? சரி, அம்மா நீங்க கொஞ்சம்
அக்கா, ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆடியன்ஸ்லாம் தள்ளி நில்லுங்க. இந்த பக்கம், இந்த பக்கம்.
எப்பா, இங்க வாங்க.
கவனிங்க.
சரிப்பா, வாங்க, டைம் இல்லைங்க. சரி, ஓகே. அங்க அஞ்சு பேர் இருக்காங்க, இங்க மூணு, இங்க ரெண்டு பேர். ஓகேவா? சரி, இப்ப நீங்க அப்படியே வெளியே போயிருங்க. நீங்க வெளியே போயிருங்க.
சைடில் நில்லுங்க.
தள்ளிக்கங்க. அங்க இருந்து என்ன பண்ணா?
இந்த கோல் அடிக்கணும்.
ஆமா, அந்த கோட்டை தாண்டக்கூடாது. தள்ளிக்கங்க, மேல இருக்க போட்டு
இது ஒரு கோல் அச்சீவ்மெண்ட், கோல் செட்டிங் விளையாட்டு. இந்த விளையாட்டின் மூலமாக நம்ம இலக்கை எப்படி அடைய போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு எங்கள் டிஆர்பி. பாருங்கள், அவங்க பாருங்கள், கல்லை எடுக்கிறதே பயமாக இருக்கு. அக்கா கீதாக்கா, ஏம்மா இவங்களுக்கு கல் போட தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. ஆ ஆ அவங்களுக்கே ரிப்பீட்டா? இவங்க இளமதி, இளமதி வந்து சூப்பராக அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஆமாம் ஆமாம், பண்ணிடுச்சு. அடுத்தது நம்ம தலைவரா? இவங்களா தலைவர்? இவங்க தலைவர் இல்லையே. ஓ, அந்த தலைவர். ஓகே ஓகே, தலைவர் தூள் கிளம்பிட்டாங்கப்பா. இல்லை, தலைவர் அவரோட வேலையை தரமாக செஞ்சுட்டாரு. ஓ, 5 மெம்பர்ஸா? எப்போ ஏம்மா ரோஜாம்மா? ஆ நாச்சம்மா, நாச்சம்மா, ஒரு பையன் அங்கே இருக்கக்கூடாது, எல்லாரும் கலைஞ்சிடணும். சூப்பர் சூப்பர். உள்ள இருக்கிற கோலியை காலி பண்ணுங்கன்னா
எல்லா வேத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
நீங்கள் ட்ரை பண்ணுங்க மேடம். இப்போ பிஎம் வந்திருக்காங்க, பிஎம் போட போகிறாங்க, பார்க்கலாம். போடுங்க மேடம். இங்கே அடிக்கணும். இந்த கோலி கோலி கோலியை காலி பண்ணணும், கோலியை காலி பண்ணணும். போடுங்க மேடம், போடுங்க போடுங்க. அம்மாடியோ, ஏங்க மேடம் அந்த கல்லை வச்சிங்க? சரி ஓகே, அடுத்த டீம் 3 பேர் இல்லைங்க. சார் கொடுத்த கல்லே சரியான கல், அதுவே யூஸ் பண்ணுங்க.
ஒண்ணு கூட வெளியாத்த முடியாது, வெயிட்டானதான் வரும்.
ஆ சொல்லுங்க.
ரம்யா, வாய் மட்டும் பேசுனா பத்தாதே, போட்டுறணும் இன்னைக்கு.
ஆப்பாடியோ,
கபடி.
அதேதான் கொஞ்சம் டச். ஆமாம், அவங்க போட்ட மாதிரி கொஞ்சம்.
என்ன பார்த்து அடிங்க, என்ன பார்த்து அடிங்க,
அப்பதான் கரெக்டாக இருப்பீங்க.
என்ன பார்த்து அடிங்க.
நீங்க அடிப்பீங்க.
உட்காருமா. டேய் நீங்க தள்ளி போடா.
ஓ சாரி சாரி சாரி.
சார் சொன்னீங்க கூட சார்.
அவங்களே அடிப்பாங்க, நகருங்க.
அதெல்லாம் உனக்கு.
நான் அடிச்சேன்னா ஃபுல் வலி. ஆ, நீங்க அடிச்சிருக்கலாமே, அங்கிருந்து நீங்க தேய்ச்சி விட்டுருக்கலாமே.
பக்கத்துல எல்லாம் பக்கத்துல பக்கத்துல பக்கத்துல. டேய் டேய்
பொன்னி.
அங்க பேசிட்டே இருப்பாங்க. எத்தனைமா? 9. எங்க?
ஃபர்ஸ்ட் அப்புறம்
இந்த 12 இங்க வேற இருக்கு சார், சாட்டை வேற இருக்கு சார். 12.
12 12? 9 வந்து அப்ப மொத்தம் 25 சார்.
12.
25 அந்த அக்கா.
அவங்க 25, ஒரு 9 வந்து 34. சரி, ஓகே, பாத்துங்க. இப்ப இது ஏதாவது ஒரு ஃபீல் ஆச்சா உங்களுக்கு?
ஆமா சார்.
என்னாச்சு?
அதாவது எட்டத்துல இருந்து போடும்போது கோல் போட முடியல. ரெண்டாவது வந்து போட்டாங்க, போட முடியல.
கிட்டத்துல போட்டதுனால கோல் அச்சீவ் பண்ண
சொல்லி கொடுத்தாரு, அதையும் அது மென்ஷன்.
அது முடிஞ்ச
சொல்லி கொடுத்தேன், ரைட், ஓகே. இப்ப கவனிங்க. இப்ப வந்து இது பொதுவான ஒரு இப்ப நம்ம வட்டார கூட்டமைப்புக்கு இந்த தொலைநோக்கு பார்வைக்கு ஏதாச்சும் லிங்க் ஆகுது?
கண்டிப்பா.
இங்க இருக்கிறது குழு, ரெண்டாவது இருக்கிறது BLF, மூணாவது இருக்கிறது
வெரி குட்.
சூப்பர்.
சரியா? இதான் கான்செப்ட். ஓகேவா? இப்ப அங்க குழு வந்து ஒரு வட்டாரத்தை எவ்வளவு இருக்கும்? இங்க
44.
544 குழு. அதை அச்சீவ் பண்ண முடியல. 21 PLF இருக்கு, அச்சீவ் பண்ண முடியல. ஆனா ரெண்டே ஒரு வட்டார கூட்டங்களோட ரெண்டு பேரும் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? சொல்லி கொடுத்தேன் யாரு? நான் சொல்லி கொடுக்கல. பிஎம்எம் வந்து அவங்க கான்டாக்ட்ல இருக்காங்க. பிஎம்எம் பிசிஏ அரசாங்க திட்டங்களை உடனே உடனே என்ன செய்றாங்க? அவங்களுக்கு உடனே அவங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க.
தெரிஞ்சுக்கிறாங்க.
அதனால அவங்களால செய்ய முடியுது. அவங்களுக்கு இங்க போய் சொல்லும் போது அவங்களுக்கு கிடைக்கல, குழுக்களுக்கு கிடைக்கல. சரியா? அப்போ எது அருகில் இருக்கோ அதை வந்து ஜெயிக்க முடியும். அப்ப நீங்க யாருக்கு பக்கத்துல? அரசாங்கத்து பக்கத்துல இருக்கீங்க, டிஎன்எஸ்ஆர் பக்கத்துல இருக்கீங்க, பேங்க் பக்கத்துல இருக்கீங்க. இந்த கிராமத்துல இருக்க பேங்க் இல்ல, பணம் போட எங்க வரணும்?
டவுனுக்கு வரணும்.
அந்த குழுக்காரே அந்த பஞ்சாயத்தை தாண்டி எங்க வரணும்? வட்டாரத்தை வரணும்.
ட்ரைனிங் எடுக்கணும்னா அதை பஞ்சாயத்தை தாண்டி வட்டாரத்தே வரணும். ஏதாவது பிஎம்பிசிடி ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் கூட எங்கே வரணும்? அப்போ எல்லாமே எங்கே இருக்கு? வட்டாரம். சரியா? அப்போ இந்த வட்டாரத்தில் இருக்கிற இந்த கூட்டமைப்பு தான் நம்மளுக்கு வலுவாக இருக்கும். அப்போ இந்த வலுவான இருக்கணும் வந்து எப்பயுமே பக்கத்தில் இருக்கிறது வந்து திட்டங்களை என்ன செய்வோம், நிறைய செய்வோம். ஆனால் இங்கே நம்ம கான்செப்ட் பாருங்க, குழுவில் இருக்க ஓனர்ஷிப் வட்டாரத்தில் இருக்கா?
இல்லை.
குழுவில் ஒரு பிஎம் சொன்னாலும் பிசி சொன்னால் ஏபி சொன்னால் ஒரு அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு லோன் கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த அம்மா பற்றி எனக்கு தெரியும், இவரை பற்றி எனக்கு தெரியும், நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். ஆனால் இங்கே அதே மாதிரி பிஎல்எஃப்ல இப்போ கேளுங்க, மேடம் அப்படிலாம் இல்லை மேடம், ஏதாச்சும் சர்டிஃபிகேட் கொடுங்க, ஏதாச்சும் பில்லு கொடுங்க மேடம், பில்லு கொடுக்காம காசு கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் மறந்து குடிப்பான். ஆனால் வட்டார கூட்டமைப்பில் நீட்ட இடம்லாம் கையெழுத்து, போடுற இடம்லாம் செக்கர் நீட்டமாக கையெழுத்து. அப்போ வந்து இங்கே ஓனர்ஷிப் எங்கே இல்லை, இங்கே வர வர குறைஞ்சிருக்கு. ஆனால் அச்சீவ் பண்ணக்கூடிய இடம் இது இந்த அச்சீவ் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம செய்யலை.
இல்லை.
அப்போ மெம்பர் ஓனர் என்பது இங்கே இருக்கணும் இல்லையா? அப்போ வந்து நம்ம பக்கத்தில் எளிமையாக இந்த வட்டார கூட்டம் இந்த 23 பஞ்சாயத்தோட இலக்குகளை, இந்த 23 பஞ்சாயத்தில் குடும்பங்களோட தேவைகளை, இந்த 25 23 ஊராட்சிகளோட தனிநபரோட தேவைகளை, இந்த 23 ஊராட்சிகளோட கிராமத்தோட தேவைகளை எளிதில் அச்சீவ் பண்ணக்கூடியவங்க யாரு? Block level federation. சரியா? இப்போ இது வந்து அரசாங்க திட்டம். இப்போ நான் பார்த்தோம், இங்கே ஆர்சிட்டி நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்கு, டிஎன்எஸ்ஆர் நிறையா பணம் கொடுத்துருக்கு, அதுக்கடுத்து என்ஜிஓஸ் பணம் கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து மார்க்கெட்டிங் சப்போர்ட்டிங் கிடக்கு, பணம் கிடக்கு, இடம் கிடக்கு, தொழில் இருக்கு, எல்லாம் கிடக்கு. ஆனால் என்ன பண்ணிருக்காங்க அவங்க, இங்கே 100 குண்டு வச்சிருந்தேன், இங்கே எத்தனை குண்டு எடுத்துருக்கோம்?
32 இது அச்சீவ்மெண்ட் அங்கே தான் இருக்குது.
32. மிச்சம் முறை எங்கே கிடக்குது? அப்போ இது வந்து அரசாங்கம் வந்து என்ன அடுத்த வருஷம் என்ன யோசிக்கும், இதை ஏன் கொடுக்கும்? இந்த வருஷம் பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்கல, எத்தனை பேர் வருத்தமா இருந்துச்சு? நிறைய பேத்துக்கு வருத்தம்.
அந்த 1000 ரூபாய் வந்தவங்களும் வருத்தம் இருந்திருக்கு.
நிறைய பேத்துக்கு வருத்தம். அப்ப கவனிங்க, அப்ப ஏன் பணம் கொடுக்கல? ஏன்னா நிறைய பணம் வந்து நிற்கிற இல்லை. ஆனா இதே டயத்துல தமிழ்நாட்டில் இருக்கிறதுல 4,37,000 குழுக்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், ரெப்ரசன்ட் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு சாப்பாடு போட சொல்லி அவங்களுக்கு டீ ஸ்நாக்ஸ் கொடுக்க சொல்லி தமிழ்நாட்டில் இருக்க 4,37,000 கிட்டத்தட்ட 21 லட்சம் பெண்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். யோசனை பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்க 388 கூட்டமைப்புக்கு ஈஸி கவர்னன்ஸ் தலைமைத்துவ ஆளுமை மற்றும் தலைமைத்துவ பயிற்சி கொடுத்துட்ருக்கோம்ல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கும் 51 வட்டாரத்தில் ஏற்கனவே ஒரு 51 இந்த தடவை கொஞ்சம் வந்துருக்குல்ல, மொத்தம் 143 வட்டாரத்தில் MBLF training நடத்திட்டு இருக்கோம். அப்போ இத்தனை நடத்திக்கிட்டு இருக்க வந்து அரசாங்கம் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தா அந்த 1000 1000 ரூபாய் யார் கொடுத்துருப்பாங்க? எல்லாத்துக்கும் கொடுத்து அரசாங்கம் நல்ல பேர் வாங்கியிருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்மளோட தமிழக முதல்வர் வந்து சட்டசபையில் சொல்லியிருக்காரு, எங்களோட பீரியட்ல என்ன பண்ணுவோம், எல்லா குழுக்களும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுப்போம், எல்லா ஊராட்சி எல்லா வட்டார கூட்டமைப்பும் ட்ரைனிங் கொடுப்போம், மாடல் பிளாக்கு ட்ரைனிங் கொடுப்போம் சட்டசபையில் சொன்னதுனால அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ மக்கள்கிட்ட திட்டு வாங்கி நம்மளாம் நல்லா இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறதா முழுமையாக பயன்படுத்த. இப்போ எவ்வளோ கிடக்கு பத்தியா?
நிறைய ஸ்கீம்ஸ் வந்து வேஸ்ட்டாக கிடக்கு.
நிறைய நிறைய திட்டங்கள் கிடக்கு, பணமாக இருக்குது, ட்ரைனிங்காக இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்கே இருக்குது?
இந்த
இப்போ இவங்களுக்கு ஐடியாவும் கொடுத்தேன். யாருக்கு? வட்டார கூட்டம் என்ன சொன்னேன், நீ அடிக்க வேணாம்டா, கீழே வச்சு தள்ளி விடுறான்னு சொன்னேன். அதையும் போட்டு இந்த மாதிரி அடிக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னேன், அப்ப நீங்களா நீ சொந்தமாவும் செய்ய தெரியல,
சொல்லி கொடுத்தாலும் செய்ய தெரியல.
அப்ப நம்ம என்னன்னா இன்னும் கம்யூனிட்டி பீப்புள் அங்க இருந்து நீங்க மாறி இங்க வந்துட்டீங்க. அப்போ வந்து என்ன செய்யலாம், இனிமேல் இங்க என்ன இருக்கணும்,
காலியா இருக்கணும்.
ஜீரோவா இருக்கணும். இப்போ நீங்க ஜீரோவா இருக்குன்னா இந்த மாதிரி பாருங்க, மார்ச் 20ஆம் தேதி இங்க வட்டாரத்துல ஒரு பணம் இருக்காது, பூரா வாங்கிடுவோம். இங்க எந்த பணம் செலவழிக்காத பணம் பூரா என்ன ரிட்டர்ன் வாங்கிடுவாங்க. இப்போ மார்ச் 20ஆம் தேதி டெட்லைன் உங்களுக்கு வட்டார கூட்டமைப்புல எல்லா பணமும் ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் வாங்கிடும். டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எங்க போயிடும் எல்லா கணக்கு தெரியுது, யாரும் சமைக்கிறது இல்லைன்னு தெரியுது. முதல்ல போய் என்ன தெரியும், காலையில சமைச்சிட்டு வந்தோம்ல சட்டியில மிச்சம் அதை பார்த்தானே பிளான் பண்ணணும்.
ஆமா சார், இருக்கா?
அது நிறைய
குழம்பு
போய் சமைக்கிற மாதிரியே இருக்கும்.
இருந்தாலும் அந்த சாப்பாடு உங்க பிள்ளை, உங்க பசங்க சாப்பிடுவாங்க, வீட்டுக்கார சாப்பிடுவாங்க, நீங்க சாப்பிடுவீங்களா?
மாமியா போடுவாங்க.
அப்ப கவனிங்க, அப்ப
நம்ம சாப்பிடுவோம், அது மாமியா தள்ளி விட்டுறேன்.
ஓ, அப்படியா?
அதுக்கு சமைக்கவே தெரியாது.
அவன் சரியா? சரி கவனிங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, அப்ப எப்பயுமே பழைய சட்டியை பார்த்து தான் புது சட்டிக்கு உழவு வைப்போம். அப்ப இவ்வளோ பணம் இந்த வட்டாரத்துல இருக்குன்னா அடுத்த வருஷம் மாநில அளவுக்கு பணம் வருமா?
வராது.
வருமா?
உங்ககிட்ட எவ்வளவு இருக்குது ஏன்?
உன்கிட்ட இருக்க பணம் இருக்கு, நீ பயன்படுத்தாத பணமே இவ்வளவு வச்சிருக்கே. இப்ப நான் எல்லா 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 மாடல் பிளாக்ல இன்ஸ்பெக்ஷன் போறப்ப ஐடியல் பணம் இவ்வளவு வச்சிருக்கேன். 30% மேல வச்சாவே ஜீரோ போறேன்ட்டான். ஒரு பிளாக்ல பார்த்தா 110% வச்சிருக்கேன். எதுக்குன்னா தெரியல சார், இதுக்கு எதுக்கு வந்துச்சுன்னா தெரியல சார், ஏதாவது கேட்பானுக்கா வச்சிருக்கேன் சார், அப்படியே குருவி சந்த மாதிரி வச்சிருக்கே இருக்கேன். ட்ரைனிங் வந்துருக்கு. எப்ப போன வருஷம் உணவு திருவிழாவுக்கு வந்து 10,000 என்ன செலவு எடுக்காம இருக்கேன். கேட்டா செலவழிச்சிட்டு சார், உணவு திருவிழா இல்ல இல்ல உணவு திருவிழா நடத்திட்டேன் சார், செஞ்சுட்டேன் சார், ஏன்டா காசு எடுக்கல? எடுக்கல சார், எடுக்கணும் சார், எப்ப எடுப்பேன்? அவனுட்ட அந்த இவ நான் மேடத்தை மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கூட்டமும் நான் பார்க்குறேன், மாடல் கூட்டமைப்பு பூரா பார்க்குறேன். இதே லட்சணம் தான். நாங்கெல்லாம் மாடல் கூட்டமைப்புல
மதியம் கடைக்கு 5 லட்சம் வந்துச்சு. 2 வருஷம் அப்போ இன்னும் கேட்கவே இல்லை. அப்படியே தான் சார் கிடக்கு. அப்போ மாற்றவும் முடியாது.
டிஸ்ட்ரிக்ட்ல இப்படி தான் நடக்குது.
யாரு எந்த இதுக்கு ஆர்டர் போட்டு ஸ்டாப் பண்ண சொன்னாங்க?
கேக்குறீங்க, பிஎம்எம்க்கு பணம் வந்திருக்கு, செலவு பண்ணாம இருக்குன்னா அங்க மேல டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ்ல சொன்னா தானே அவங்க பண்ணுவாங்க.
அந்த பணம் வந்து பீரியட் பார்க்கணும். இந்த வருஷம் வந்திருக்குன்னா அது இந்த வருஷம் கடைசி கூட செய்யலாம். இப்போ ரெப்ரசன்ட் ட்ரைனிங் வந்திருக்கோம், ட்ரைனிங் நடந்துட்டு இருக்கு, ஆனால் பணம் அனுப்பாமல் இருக்கலாம். இது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 6 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் நான் பார்த்ததுல நிறைய இடத்துல டிஎம்எம்இ வரவு 2019 போட்டிருக்கேன். இந்த நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் வச்சிருக்கேன். 2019 டிஎம்எம் வரவு என்னடா பண்ண தெரியல சார். ஃபஸ்ட்டு முதல்ல ஆப்ரேட்டிங் காஸ்ட் 10,000 விட்டாங்கன்னா அதவே எடுக்காம வச்சிருக்கேன். நத்தம் பிளாக்ல நான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கேன். அப்போ இது மாதிரி செலவழிக்காத பணத்தை 3 வருடத்துக்கு மேலே இருக்க பணத்தை நீங்கள் செலவு பண்ணணும். செலவு பண்ணால் நீங்கள் என்ன பிரிச்சுட்டு போகிறது இல்லையா?
வட்டார கூட்டமைப்பு தேவை லைட்டு போட போறீங்க, ஒரு போர்டு வாங்க போறது, ஒரு போர்டு இல்லை, ஒரு நல்ல ஒரு பெரிய போர்டு வாங்க போறீங்க, இல்லை வெளியில் வந்து செப்பல் அனாமத்தா கிடக்குது, ஒரு செப்பல் ஸ்டாண்ட் வைக்க போறீங்க, ஒரு தண்ணி வாங்கி வைக்க போறீங்க. இது மாதிரி என்னென்ன அடிப்படை தேவைகளை இது பூர்த்தி செய்யலாம். நீங்கள் வர்றதுக்கு வந்து பஸ் பேர் எடுத்துக்கோங்க, சிட்டிங் அலவன்ஸ் எடுத்துக்கோங்க, சாப்பாடு எடுத்துக்கோங்க, டீ செலவு எல்லாமே எடுத்துக்கோங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அதை பணம் ஐடியல் ஃபண்டை வச்சிருந்தாலும் உங்களுக்கு அது பின்னாடி வரக்கூட பணம். இப்போ அரசாங்கம் இது மாதிரி நிறைய திட்டங்கள் கொடுக்குறாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க, பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க, டாய்லெட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து தொழில் பண்ணுறதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம். தொழில் பண்ணுறவங்களுக்கு சிப்பு, இன்னைக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, உடனே சிப்புல இருந்து 50,000 தூக்கி கொடுக்க முடியாதா? இன்னைக்கே பேச மட்டும் போட வைக்கலாம் நம்மளால. அப்போ அதெல்லாம் இருக்கப்ப இவ்வளோ நிதி என்ன செய்ய நம்ம பயன்படுத்தாம இருக்கீங்க. அப்போ மாடல் கூட்டமைப்பு என்பது வந்த நிதியை முறையாக பயன்படுத்தி எப்பயுமே என்ன இருக்கணும், எப்படி இருக்கணும், சட்டி எம்டியாவே இருக்கணும். அப்பதான் ஆமா, அப்பதான் சமைக்கல பழைய சோறு சாப்பிட முடியாது.
சூடாக சமைச்சு சாப்பிட முடியும்.
சரியா? அப்ப என்ன செய்யணும், அவன மாதிரி இருக்கணும், எப்பவுமே சுட சுட சாப்பிட்டு பழகிக்கணும். அப்ப இந்த நிதியை வந்து பயன்படுத்தாதனால திட்டங்கள் என்பது என்ன செய்யும், தொய்வு ஏற்படும். அப்ப இவங்க இந்த 4 பஞ்சாயத்தில் ட்ரைனிங் நடத்திருக்கோம். இந்த 4 பஞ்சாயத்து பணம் போகாம ட்ரைனிங் நடக்காம இருக்கும். இந்த 4 பேர் செயற்குழு உறுப்பினர் வந்திருப்பாங்க. இந்த 4 பேருக்கு எதுவுமே தெரியாம இருக்கு, இது வரமாட்டான். அப்ப இவனுக்கு கிடைக்குது, இவனுக்கு கிடைக்குது, இந்த கூட்டமைப்பு கிடைக்கிறது கிடைக்கணும், குழுக்கள் கிடைக்கிறது, எல்லாத்துக்கும் கிடைக்கும். அப்ப இவ்வளவு நிதி என்ன செஞ்சுக்கலாம்? அப்ப முதல்ல வட்டார கூட்டமைப்பில் இருக்கவங்க உட்கார்ந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்து இந்த பணம் வந்துருச்சு, வரவு 1,80,000 ரூபா, செலவு பக்கம் இந்த 1,80,000 செலவு பண்ணிட்டோமான்னு யோசிக்கிறேன் பார்க்கணும். செலவு பண்றது வந்து யோசிக்கிறேன், 1,80,000 செலவு பண்ணா அழிச்சிடணும். இல்லை சார் கம்மியாக தான் செலவு பண்ணியிருப்போம், அப்போ முன்னாடி அதை கொடுக்கணுமா வேணாமா? 1,80,000 வந்து 1.5 லட்சம் எடுத்துருக்கோம், இந்த 30,000 ரூபா அதில் எடுக்கணுமா, இது செலவழிக்கணுமா, இது வேணாமா அப்படின்னு வச்சு கணக்கு பார்த்து அதை என்ன பண்ணணும். அதான் என்ன கூட்டமைப்பு, மெம்பர் ஓனர்ஷிப்.
மாடல்
என்ன கூட்டமைப்பு?
Member ownership.
உன் கண்ட்ரோல்ல இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டி யாரு இவங்களுக்கு தெரியாம இவங்க போயிடுவாங்க. இன்னொரு பிஎம் வர்றான்னு வச்சுக்கோங்க, அந்த பிஎம்ஏ தொடாம வச்சுட்டு நான் எதுக்கு தொடர்ந்து அப்படியே வச்சுருவோம். இல்லாட்டி இந்த பிஎம் போன மாதிரி இன்னொரு பிஎம் நல்ல பிஎம் வருவாங்க. அது மொத்தத்துக்கு பரவாயில்ல, ரொம்ப வெரி குட், பாண்டிய வருமானா வெரி குட், எதுவுமே செலவழிக்காம வச்சிருக்காரு பூரா அதே ஏன் மாடல் கூட்டமைப்பு நான் உருவாக்குறேன் இல்ல, அந்த ஊருக்கு வேற பிஎம் வந்துச்சு, உடனே இந்த அம்மா ஜாயின் பண்ணுது. அப்படியே போகக்கூடாது, இதே வேலை வாங்க இருக்கா போகக்கூடாது. அதை வந்து நம்மளுக்கு ஒரு மியூச்சுவலாக போயிட்டு அப்படி மாற்றோம்.
கவனிப்பா.
நாங்கள் அப்படியே மாற்றி மாத்தினால அந்த விஷயத்த நாங்க எங்க பிடி சொன்ன மாதிரி ஆக்ஷன் எடுத்தாலும் அது பிளாக் வீணா போயிருக்கோம்.
ரோஜா ஹேமா
எங்க பிடி என்ன சொல்றாங்க, பயன்படுத்த ஐடியா கொடுத்தோம், பயன்படுத்த ஒரு ஆள் பயன்படுத்துறாங்க, ஒரு ஆள் நான் நினைச்சேன் மொத்தம் வச்சு தள்ளிடுவாங்க நினைச்சேன். இல்ல கீழே வச்சு தள்ளிட்டாங்க.
கொஞ்சம் தள்ளுங்க, வீடியோ கொடுங்க.
இல்ல.
எல்லாமே வெளியே வந்துடும். மேடம் அப்படி தான் அடித்து வெளியே தள்ளணும். Okay, thank you. ஹைவஸ் கூட்டமைப்போட நிதிகளை எப்படி பயன்படுத்தணும், எப்படி செலவு பண்ணணும், அதை நம்ம வச்சுருந்தோம்னா திரும்ப அரசாங்கத்திட்டிருந்து எந்த ஒரு நிதியும் வாங்க முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிற ஃபண்டை சரியான முறையில் சரியான நபருக்காகவும் சரியான தொழிலுக்காகவும் செலவு பண்ணணும் அப்படிங்கிறத இந்த அச்சீவ்மெண்ட், அதாவது கோல் செட்டிங், இந்த விளையாட்டு மூலமாக தெரிஞ்சுக்கணும். Thank you.